ஆட்டிஸம், ஆட்டிஸ்டிக் சைல்டு எல்லாமே வந்துச்சு.
ம்.
சரிங்க சார், இதுக்கு நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னா, எங்களுக்கு காரணங்கள் தெரியுறதுனால இந்த வைத்தியம் எப்படின்னாப்பா நூற்றம்பது நாள் இந்த வைத்தியம்.
ம்.
இந்த நூற்றம்பது நாள் வைத்தியத்தில் நான் ரெண்டு வகை பண்ணணும். முதல்ல இந்த பிரெயினை புரிந்து கொள்கிற பவர் இருக்காத பிரெயினை, அதாவது காக்னிட்டிவ் பவர், அது அந்த பிள்ளைக்கு இருக்காது. அதை காக்னிட்டிவ் பவர் உண்டாக்குறதுக்கு எனக்கு தொண்ணூறு நாள் ஆகும். அப்போ டெய்லி அரை மணி நேரம்னு அந்த தொண்ணூறு நாள் போடும்போது எந்த விதமான ஒரு ஒரு மாற்றம் கூட தெரியாது, அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். என்ன சார் டெய்லி வைத்தியம் பண்ணுறோம், பணம் கொடுக்குறோம், தொண்ணூறு நாளும் இப்படி இருக்க சார் நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா தொண்ணூறு நாளில் தான் அந்த மூளை நீங்கள் சொல்கிற கமாண்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் ஆகும். அந்த அடுத்த அறுபது நாள் டெய்லி அரை மணி நேரம் பண்ணும்போது நீங்கள் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில் போட்டோ டீச்சரை கூப்பிட்டு வந்தோ நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா, ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி, இப்போ ஒரு வயசு குழந்தைய எப்படி வளர்க்குறோம் சொல்லிக் கொடுத்து, அது மாதிரி சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அப்போ அதுக்கு புரியும்.
ம். ம்.
அப்போ நூற்றம்பது நாள் ட்ரீட்மெண்ட்லேயே அந்த குழந்தை கிட்டத்தட்ட நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ம்.
இந்த பேசுகிறது ஒன்று எல்லா தாய்மார்களுக்கும் என் பிள்ளை பேசுறதுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. நம்ம எல்லாருமே இப்போ சின்ன பிள்ளையில எட்டு மாதத்தில் அப்பா அம்மா சொல்லிடுவான். நார்மலாக பேச எப்போ ஆரம்பிப்பான்? ரெண்டு வயசுல பேச ஆரம்பிப்பான். அப்போ பேச்சு வர்றதுக்கு ப்ராசஸ் ஒன்றரை வருஷம். அந்த ஒன்றரை வருஷம் இவங்க காத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பேசும். ஏன்னா நாங்கள் எவ்வளோ பேஷண்ட் நல்லாக்கி எனக்கே அதில் நிறைய வித்தியாசங்கள் தெரிஞ்சு நான் சொல்லும்போது கூட அந்த தாய்மார்களுக்கு வந்து சார் நாங்கள் பேசுவோம்னு நினச்சோம், பேசலையே முடியல அப்படின்றாங்க. எனக்கு வருத்தமாக இருக்குது. பேசுகிறதுன்றது ஒரு ப்ராசஸ், ஒரு ஒரு வருஷமாக ஆகும். அந்த மூளையிலேருந்து கமாண்ட் வரணும், உள்ளேருந்து வாய்ஸ் வரணும், நாக்கு வளையணும் கரெக்டாக, இல்லைன்னா பேச்சு வராது.
ம்.
இந்த நாக்கு பர்ஃபெக்டாக வளையணும். இந்த மூணு காரிய சிம்டரைன்ஸ் ஆகுறதுக்கு ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆகும்.
ம்.
அதில் எங்களுடைய வைத்திய முடிவில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்கிற பக்கத்துக்கு வந்துட்டு சொல்கிற விஷயங்கள் புரியும். டேய் ஓடாத அப்படின்னு சொல்லி ஒரு அறை விட்டிங்கன்னா அடுத்து ஓட மாட்டான்.
ம்.
இப்போ நீங்கள் எத்தனை அடித்தாலும் அவன் ஓடிக்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அந்த காக்னிட்டிவ் பவர் கிடையாது. அதில் ஆட்டிசம் முற்றுமுடிய குணப்படுத்துகிற ஒரு வைத்தியம்.
ம்.